அருட்பெரும் ஆற்றலே நமகா, நவக்கரகாய நமகா, பஞ்சபூதாய நமகா, சூர்யாய நமகா, சந்திராய நமகா, அங்காரகாய நமகா, ராகாய நமகா, கேதாய நமகா, சுக்கராய நமகா, புதாய நமகா, யமாய நமகா, சனீஸ்வராய நமகா. சரபேஸ்வரர் அமிர்தராவகால வழிபாட்டுக்கு வந்திருக்கோம். அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் கண் திருஷ்டியெல்லாம் போக மற்றும் கெட்ட சக்தியெல்லாம் விலக்கி காஸ்மிக் எனர்ஜியை தர, இங்கிலீஷ் தெரியும் கடவுளுக்கு, காஸ்மிக் எனர்ஜியை தர வேண்டுகிறேன். ஹரி ஓம் ஸ்ரீயம் மையங்கிளிய சோம சந்திரலட்சுமியே நம, கிரம் கிரீம் சொர்ணலட்சுமியே நம, ஓம் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நம, ஓம் அம் சர்வ பாக்கியலட்சுமியே நம, நவமாவ நடுதாய சூரியலட்சுமிய தெய்வசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புட்சவசிய ஸ்ரீவசிய புத்த சம்பத்தவசிய நோய் இல்லாத வசிய தனதானிய பணவசிய தங்க வெள்ளி வசிய நாகலோகத்தில் உண்டாகும் சர்வ லோக பிராணிகளும் நம்ம சரபேஸ்வரர் வழிபாட்டுக்கு வந்த அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் நல்ல சக்தியை தந்து காப்பாயாக. சிவாய நம.
கலெக்டர் வேலை முடிச்சு சொசைட்டியில் வேலை முடிச்சு ம் என்ன வேலை கிடைச்சிருக்கு? சாப்பிட்றதெல்லாம் வர இந்த அளவுக்கு தான் அப்புறம் ஒன்று ரெண்டு முப்பதாயிரம் ரூபாய் கொண்டாந்து கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கின்னு.
இரு இரு, இங்க வா, இங்க வா.
ஐயா தண்ணி ஊற்றுங்க.